Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் seven double four F E model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக தாங்க இருக்குது. இந்த வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் நூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. கூடவே உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிடிஓவில் வந்து உங்களுக்கு வந்து டுவெல் பிடிஓ வந்து வந்துருங்க மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய ஆர்சி வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. டிஎன் முப்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டி பொறுத்த வரைக்கும் பெயிண்ட் டச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஊக்கு பெட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த Swaraj seven double four F E இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் seven double four F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய எபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.